ஹரியானாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பம் மற்றும் யோகா போட்டியில் பதினெட்டு தங்கம் ஐந்து வெள்ளி ஒரு வெண்கலம் உட்பட இருபத்தி நான்கு பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய மாணவ மாணவியருக்கு ரயில் நிலையத்தில் உற்றாக வரவேற்பு அளிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான யூத் கேம்ஸ் நேஷனல் சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஹரியானா மாநிலத்தில் உள்ள கார்கோடாவில் அண்மையில் நடைபெற்றது சிலம்பம் மற்றும் யோகா உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் ராஜஸ்தான் குஜராத் ஆந்திர பிரதேசம் மத்திய பிரதேசம் கேரளா ஆந்திரா தமிழ்நாடு ஹரியானா பஞ்சாப் போன்ற பல மாநிலங்களில் இருந்தும் எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர் இதில் தமிழ்நாடு சார்பாக கோவையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு மாணவ மாணவிகள் சிலம்பம் மற்றும் யோகா பிரிவில் பதினெட்டு தங்கம் ஐந்து வெள்ளி ஒரு வெண்கலம் உள்பட இருபத்தி நான்கு பதக்கங்களை வென்றுள்ளனர் வெற்றி பெற்று கோவை திரும்பிய வீரர்களுக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள் பயிற்சியாளர்கள் பொதுமக்கள் என பலரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர் இதுபோன்ற சிலம்பம் மற்றும் யோகாவை தமிழக அரசு முக்கியத்துவம் அளித்து தேசிய அளவிலான போட்டிகளாக இங்கு நடத்த வேண்டும் எனவும் இதனால் குழந்தைகள் மாணவ மாணவிகளுக்கு ஊக்கம் அளிப்பதோடு விளையாட்டில் அதிகம் சாதிப்பார்கள் என சிலம்பம் பயிற்சியாளர்கள் தெரிவித்தனர் தொடர்ந்து சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்போம் என வெற்றி பெற்ற மாணவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் வெங்கடேஷ் ரவுத்ரா அகாடமி மற்றும் கோவை மாவட்டத்துடைய சிலம்ப பயிற்சியாளர் கடந்த இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று இந்த மூணு நாட்களில் டெல்லியில் ஹரியானா மாநிலத்தில் உள்ள கார்கோடா அப்படின்ற இடத்துல பிரதாப் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் சிலம்பம் யூத் கேம்ஸ் நேஷ்னல் சிலம்பம் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து நடைபெற்றது இதை வந்து பார்த்திங்கன்னா யூத் கேம்ஸ் சிலம்பம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா நம்ம தமிழ்நாடு சார்பாக வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பதுக்கும் மேற்பட்ட தமிழக வீரர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க இரநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து இந்தியாவில் மற்ற இருந்து குஜராத் நம்மளுடைய பஞ்சாப் அதுக்கப்புறம் வந்து ஹரியானா தமிழ்நாடு ஆந்திரப்பிரதேசம் கேரளா இந்த மாதிரியான மாநிலங்கள்லேருந்து வந்து இருந்தாங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவையை சேர்ந்த இருபத்தி நான்கு மாணவர்கள் வந்து இருபத்தி நான்கு பதக்கங்களை வந்து வென்று வந்திருக்காங்க மொத்தம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு தங்கம் ஒரு அஞ்சு வெள்ளி ஒரு வெண்கலம் உட்பட இருபத்தி நான்கு பதக்கங்கள் வென்றிருக்காங்க இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருட காலமான பயிற்சி வந்து இவங்க எடுத்திருக்காங்க இதில் வந்து மாநில அளவில் மாவட்ட அளவில் பள்ளி அளவில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் லெவலில் இவங்க எலிஜிபிளாகி வந்து போய் விளையாடிருக்காங்க இந்த மாதிரியான தேசிய போட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரமான மாணவர்களை வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கூட்டிட்டு போய் இவங்களை வந்து ஜெயிக்க வச்சு கூட்டிட்டு வரோம் இதே மாதிரியான போட்டிகளை வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே தமிழக அரசு வந்து தேசிய போட்டிகளாக எடுத்து நடத்தலாம் இன்னும் வந்து சிலம்ப மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிற வகையில் இருக்கும் அதுக்கப்புறம் யோகா போட்டியிலும் நான்கு பேர் கலந்து கொண்டு அந்த நான்கு பேருமே வந்து முதலிடம் பெற்று தங்கம் வென்று வந்திருக்காங்க இது வந்து எங்களுடைய ரவுத்ரா அகாடமிக்கும் கோவைக்கும் நம்மளுடைய தமிழக அணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கு கேலோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பத்தை ஒரு டெமோ கேமாக போன வருடம் வந்து காட்சியை அறிமுகப்படுத்தி இனி அதை வந்து எவ்வளோ கூடிய சீக்கிரமாக வந்து அதை கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக் கொண்டு வந்தால் எங்களுடைய குழந்தைங்கள் எல்லாருமே அதில் ஆர்வமோடு கலந்துக்கிட்டு அதுலேயும் வந்து தங்கம் வெள்ளி வெண்கலம்னு வென்று நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பெருமை சேர்ப்பாங்க அப்படின்றத வந்து ரொம்ப பெருமையோடு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அங்கேருந்து வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெற்றோர்கள் வந்து குழந்தைங்கள இவ்வளவு ஆரவாரத்தோட உற்சாகத்தோட வரவேற்பாங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே எங்களுடைய குழந்தைகள் எல்லாரும் இதே உற்சாகமும் உத்வேகமும் இருந்தால் எங்க போயிட்டு வேணும்னாலும் இந்த உலக அளவில் வந்து ஜெயிச்சுட்டு தகுதியானவர்களாக இருப்பாங்க நன்றி சிலம்பம் சிலம்ப போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு மான் கொம்பு சுருள்வாள் தொடுமுறை போட்டி இந்த மாதிரியான போட்டிகள் வந்து நடைபெற்றது இதில் வந்து கேட்டகிரிஸ்ன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்து வயதுக்கு உட்பட்டவர்கள் பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் அதுக்கப்புறம் வந்து இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகிரியில் நடந்து நடைபெற்றது இதில் நம்ம மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்து வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளையும் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட பிரிவுகள் பதினாறு வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளில் வந்து கலந்துக்கிட்டு இதில் வந்து வென்று வந்திருக்காங்க யோகா போட்டியிலும் சாம்பியன் பிரிவில் வந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆசனங்களையுமே வந்து செஞ்சு காட்டணும் அந்த மாதிரியான பிரிவில் வந்து கலந்துக்கிட்டு முதலிடம் வாங்கியிருக்காங்க அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் வட்டத்தில் கரவழி மாதப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் படிக்கிறேன் நான் வந்து அங்கே வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறேன் மூணு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து ஒரு மா மாநில அளவிலான போட்டி வந்து சென்னையில் நடந்துச்சு சிலம்ப போட்டி அதில் வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்து எலிஜிபிளான நேஷ்னல் லெவலான போட்டிக்கு ஆனேன் அதில் தான் எனக்கு வந்து இந்த இப்போது நடந்த நேஷ்னல் லெவலான சிலம்ப போட்டி டெல்லியில் நடக்கேன் டெல்லியில் ஹரியானாவில் எனக்கு கார்கோடா என்னும் க பகுதியில் எனக்கு அந்த சிலம்ப போட்டிக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு அதுலேயும் நான் கலந்து கொண்டு நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தேன்